குழந்தைங்க வந்து முக்கியமாக சாப்பிடக்கூடிய அஞ்சு வகையான உணவுப் பொருட்களை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதில் ஃபர்ஸ்ட் இருக்கிறதே வந்து ராகி. ஸோ இந்த ராகியில் வந்து புரோட்டீனும் நிறையா இருக்குது, கால்சியமும் நிறையா இருக்குது, இரும்பு சத்தும் நிறையா இருக்குது. ஸோ குழந்தைகளோட வளர்ச்சிக்கும் உடல் உள்ளுறுப்புகள் வந்து டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கும் ரத்தம் நல்லா உருவாகிறதுக்குமே வந்து இந்த ராகி வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. அதுக்கடுத்த உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை. இந்த கீரை வந்து சமைக்கும் போது என்னன்னா ஒரு சால்ட்டி டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால குழந்தைகள் வந்து பெருசாக அதை விரும்ப மாட்டாங்க. இதை வந்து ஈஸியாக அவங்களுக்கு எப்படி ஃபீட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த கீரை எல்லாத்தையுமே வந்து நல்லா அரைச்சிட்டு, ஸோ இட்லி தோசை ஏதாவது சுடுறீங்கன்னா அந்த மாவு கூட மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே அவங்களுக்கு தெரியாமல் இதை ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, ஃபைபரு இது எல்லாமே வந்து குழந்தைகளுக்கு ஈஸியாக போய் கிடைச்சிரும். ஸோ சத்தான உணவு அவங்களுக்கு கொடுத்த மாதிரி ஆயிரும். அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முட்டை. இந்த முட்டை தாங்க வந்து இருக்கிறதுலே வந்து அமினோ ஆசிட்ஸும் சூப்பர் ரிச் புரோட்டீனும் அதிகமாக இருக்கிற ஒரு ஒரு சின்ன பாம் மாதிரி. ஸோ இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் வேற எதுலையுமே கிடைக்கிறது கிடையாதுங்க. ஸோ அதனால வந்து முட்டையை வந்து ரெகுலராக கொடுக்கணும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முட்டை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அது நல்லா வெந்திருக்கணும், நல்லா குக் பண்ணி தாங்க கொடுக்கணும். அரைங்குறைமா வெந்ததை வேகாம இருக்கிறத கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கவே கூடாது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு நம்முடைய நெய். ஸோ இந்த நெய்யில் வந்து எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸும் நிறைய தேவையான நல்ல கொழுப்புகளுமே வந்து நிறையவே இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து குழந்தைகளுடைய ஜாயின்ஸு, எலும்பு இது எல்லாத்துக்குமே வந்து பலப்படுத்துறதுக்கும் உள்ள இருக்க குடலை வந்து சீராக செயல்படுத்த வைக்கிறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கேர்டு, தயிர். இந்த ப்ரோபயோட்டிக் என்ன பண்ணா நம்ம குடல்ல இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாவை வந்து அதிகப்படுத்தி கெட்ட பாக்டீரியாவை வந்து கம்மி பண்ணும். ஸோ உள்ள இருக்கக்கூடிய குடலுடைய பேலன்ஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடை வந்து ப்ராப்பராக டைஜஷன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷனுமே வந்து அப்சர்வ் பண்றதுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணும். அதனால இந்த அஞ்சு சூப்பர் ஃபுட்டை வந்து குழந்தைகளுக்கு வந்து ரெகுலர் பேசிஸ்ல கரெக்டாக கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சுன்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.